அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் இருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்தில் மாறுறாரு. அது மட்டும் இல்லாமல் அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலித்தனரால் தொல்லைகள் ஏற்படலாம். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படும். பணவரத்து கூடக்கூடியதாகவும் காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு விற்பனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்யலாம். அரசியல்வாதிகள் நட்புகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையில் மதிப்பு மரியாதை கூடும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், கலசரஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சில் வேகம் இருக்குது. எல்லா விதத்திலுமே நன்மை உண்டாகலாம். மனோதைரியம் வரும். எதையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்கு. அந்நிய நபர்களிடம் இருந்து கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அதிக உழைப்பின் மூலம் லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதார தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே கூடுதல் உழைப்பின் மூலம் செய்து முடிக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவலாக இருக்கு. அவசரத்தை தவிர்ப்பது நல்லது. சகோதரர் வகையில் உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கும். அரசியல்வாதிகள் நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
கலைத்துறையில் உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கூடுதலான நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகலாம். எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களும் மிகவும் பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவாங்க. மேலதிகாரிடமிருந்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வீட்டில் நிச்சயத்தை சுப காரியங்களை நிகழ்ச்சிகள் தடை தாமதங்களுக்கு பிறகு நடக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் பொங்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சாதகமாக பேசுவதும் சிறப்பு. மாணவர்களுக்கு உங்களுடைய தேர்வுகளை தள்ளி போகும் சிலருக்கு பெண்களால் லாபம் ஏற்படக்கூடியதாகும். பொருளாதார நிலையில பொறுத்தவரை சிரமமான ஒரு காலமாக இருக்குது. இதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் அடையக்கூடியதாக இருக்குது. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்ப சந்தோஷம் குறைவில்லாத நிறைத்திருக்கும் என்று சொல்வதற்கில்லை. எதிலுமே தடை தாமதங்கள் ஏற்பட்டு எந்த ஒரு காரியங்களிலும் முழுமையாக ஈடுபாடு இருக்காது. வீட்டிலேயே இருப்பதால் தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே தாமதமாக வேணும் வெற்றி அடையும். சம்பாதிக்கும் திறன் மேம்படும். மிக கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில்களை வர தாமதமாகலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. படிப்படியான வளர்ச்சிகள் காண்பிக்கக்கூடியதாகவும் வருமானம் நன்றாக இருக்கு. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனதில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பாங்க.
உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உடன்பிறப்புகளுடன் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்க வாய்ப்பு குறைவு. புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய எடுக்கும் முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. வங்கி கடன் கிடைக்க தாமதமாகும். வாகனங்களை செல்லும் போது கவனமாக செல்ல வேணும். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்கள், பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பயணங்களால் அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். தொழில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும். பிரச்சனைகளில் நல்ல ஒரு முடிவு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண வசதி திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. தேவையற்ற செலவுகள் எதுவும் இந்த வாரம் ஏற்படுவதற்கு இல்லை. திருமண முயற்சிகள் பலிதாகும். கடன்கள் தொல்லைகள் தரக்கூடும் என்பதால் எச்சரிக்கை தேவை. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலை நீங்கள் பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலைமையே காணப்படுகிறது. எதிர்பார்த்தபடி லாபம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. எந்த காரணத்தையும் முன்னிட்டு கடன் வாங்க வேண்டாம். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் உங்களுக்கு சந்தோஷம் தருவதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலம் கட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல்நலம் மற்றும் உறவினர்களின் முழு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஒரு பழைய நோய் மீண்டும் தலை தூக்கலாம். வாரத்தின் தொடக்கத்தில் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியிருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தேவையற்ற விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவதால் மன மகிழ்ச்சியற்றதாக இருக்கு. காதல் உறவுகளில், திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு விரிசல்கள் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். மற்றவர்களுடைய உணர்வுகளை புறக்கணிப்பதை தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா சிகப்பு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நல்ல வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். 11ஆம் இடத்திற்குள் சுப கிரகங்களால் எதிர்கால நலனுக்கு உரிய விஷயங்களை செயல்படுத்துவார். கணினி, மருந்து, இரும்பு ஆராய்ச்சி தொழில், சமூக சேவை, உணவகம், மார்க்கெட், காய்கறிகள் வியாபாரம் ஆகியவை மக்கள் மத்தியில் மதிப்பு பெறும். அரசு உத்தியோகர்கள் பணியிட சிக்கல்கள் விலகி நன்மைகளை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய மாற்றங்கள் மூலம் ஷேர் மார்க்கெட், மருத்துவத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது.
இடுப்பு வலி, உடல் அசதி, மனக்குழப்பம், சளி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை சமர்ப்பணம் செய்வது, பக்தர்களுக்கு இனிப்பு பிரசாதம் வழங்குவது நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.